Om Sairam. என் அன்பு குழந்தையே, சீரடியிலிருந்து மணமாலையை உனக்கு அனுப்பி உள்ளேன். உடனே தொடு, உனக்கான உறவு மங்கள செய்தியோடு வருவார். இதோ உனக்கான எல்லாம் நிறைந்த எதிர்காலம் காத்து கொண்டிருக்கிறது. நீ உயர்ந்து வளரப்போகிறாய். உன் வாழ்க்கையை அதி சந்தோஷமாக்கப் போகிறேன். நீ பரிதவித்த விஷயங்களுக்கு இதோ பலன் கிடைக்கப் போகிறது. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, நாம் நல்லா இருக்கணும், நல்லா நடக்கணும்னா முதலில் பிரச்சனைக்குரியவர்களை தூரத்தில் வைக்க வேண்டும். எது உன்னை துரத்தினாலும் எதிர்த்து நின்று போராட கற்றுக்கொள்ள வேண்டும். அதேபோல் எதையும் சகித்து கொள்ள முயற்சி செய்து கொள்ள வேண்டும். என்னை நம்பி வந்த உன்னை எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் உன் சாயப்பா உன்னை தாங்கி நிற்பேன். எப்படி எப்படியோ உன் வாழ்க்கையை நகர்த்தி கொண்டே வருகிறாய். கீழே விழுந்தால் கீழே விழுந்தாய், என் கரம் கொண்டு உன்னை இழுத்து வந்துள்ளேன். நீ எத்தனை முறை விழுந்தாலும் தோற்றதாக நினைக்காதே, ஜெயித்து கொண்டேதான் வருகிறாய் என்பதை நினைவில் வைத்துக்கொள். நீ நினைத்த காரியம் அத்தனையும் கைகூடி வரும் நேரம் காலம் ஒன்று சேர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இதோ உன் எல்லா காரியங்களையும் வெற்றி பெறச் செய்யப் போகிறேன் உன் சாயப்பா. என்னை நீ தேடி வந்ததால் இன்று உனக்கான நல்ல நாள் தொடக்கத்தில் உன் வீடு தேடி நான் வந்து நான் வந்து கொண்டிருக்கிறேன். உன் வாழ்க்கையில் நான் இருக்கிறேன் என்பதை மட்டும் எந்த ஒரு நொடிப்பொழுதில் கூட நீ மறந்துவிடக்கூடாது. மெல்ல மெல்ல உனக்கானது உதயமாகப் போகிறது. இனி அழுகையும் கவலையும் உனக்கில்லை என் செல்லமே. உன் நீண்ட கால ஆசை இதோ இப்பொழுது நிறைவேறப் போகிறது. நான் உன் வீட்டிற்கு வந்து குடிபுகுந்து கம்பீரமாக அமரப்போகிறேன். ஏனென்றால் என்னுடைய மாலையை தொட்ட நேரத்தில் உனக்கானது உன் வீட்டில் பல மங்கள நிகழ்வுகள் நகல் நடக்கப் போகிறது. இதெல்லாம் பார்ப்பதற்கு உன் இரண்டு கண்கள் பத்தாது. ஆம் செல்லமே, பிறகு என்னை நினைத்து கொண்டே நீ இருந்து இருப்பதால் தான் உனக்கெல்லாம் நல்லதாக நடக்கிறது. என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்கிறாய். ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி என்று என் நாமத்தை சொல்ல சொல்ல உனக்கானது நல்லதாக நடக்கிறது. உனக்கு நீயே ஒரு பாதுகாப்பு வளையத்தை போட்டு கொண்டுள்ளாய் என் நாமத்தை சொல்லி. இனி நடக்கவே நடக்காது என்று நினைத்த காரியத்தை உன் சாயப்பா நான் நடத்தி தரப்போகிறேன். துன்பம் கடந் துன்பங்கள் எல்லாம் கடந்து போகப் போகிறது. வேதனைகள் எல்லாம் தீரப்போகிறது. நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழப்போகிறாய். உன்னுடைய துயரங்கள், உன்னுடைய வியாதிகள், உன்னுடைய கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகப் போகிறது. ஆம் செல்லமே, இன்றைய நாள் உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடிந்திருக்கிறது.
நீ பட்ட எல்லா கஷ்டமும் எல்லா துன்பங்களும் உன்னை விட்டு விலகப் போகிறது. உன்னுடைய கஷ்டத்தின் கடைசி கட்டத்தில் தான் நீ இப்பொழுது இருக்கிறாய். எல்லாமே முடிந்து இப்பொழுது நீ வெற்றியை தொடுவதற்கான நேரம் வந்துவிட்டது. நீ எந்த கணத்தில் என்னை நினைத்தாயோ அதற்கு மறுகணமே வெற்றியும் சந்தோஷமும் நிம்மதியும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. இனி உன்னுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியை மட்டும்தான் பார்க்கப் போகிறாய். உனக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நல்ல செய்திகள் உன்னை தேடி உன் வீட்டுக்கே வரும். அதற்கு பிறகு உன் உள்ளம் மட்டுமில்லாமல் உன்னுடைய இல்லமும் சேர்ந்து மகிழத்தான் போகிறீர்கள். உன் சாயப்பா ஒருபோதும் வாக்கு தவறமாட்டேன். உன்னுடைய கர்ம வினைகள் எல்லாவற்றையும் அழித்து வேண்டியதை கொடுக்கத்தானே நான் அவதாரம் எடுத்திருக்கிறேன். என் செல்லப்பிள்ளை, நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயத்திலேயும் என்ன செய்கிறோம், எதற்காக செய்யும் செய்கிறோம் என்கிறதில் முதலில் தெளிவாக இருக்க வேண்டும். ஏதாவது ஒரு விஷயத்தில் தவறு நேர்ந்ததென்றால் அது எதனால் நடந்தது, இனி அது நடக்காமல் இருக்க வேண்டும் என்றால் என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை சற்று அமைதியாக உட்கார்ந்து யோசனை செய்து பார். அதுதான் உனக்கு வெற்றியை கொடுக்கும். சிறு தவறு நடந்தாலும் உடனே மனம் நொடிந்து ஓரத்தில் உட்காரக்கூடாது. தலையில் கையை வைத்து ஐயோ இது போய்விட்டதே என்று நிச்சயமாக அவ்வாறு இருக்கவே கூடாது. நான் சொன்னது போல் சற்று அமைதியாக உட்கார்ந்து மனதை ஒருநிலைப்படுத்தி எதனால் தவறு நடந்தது என்பதை சற்று யோசனை செய்து பார்த்தால் உனக்கான நிச்சயம் வெற்றி கிடைக்கும். அதில் எந்த இடத்தில் தவறு செய்தோம் என்பதையும் உனக்கு நான் சுட்டி காட்டி விடுவேன். அந்த நேரத்தில் என் கண்மூடி என்னை யோசித்துப் பார். அந்த தவறு அடுத்த நிகழ்வுகளில் அந்த தவறு நடக்காத வண்ணம் நீயே பழகிக் கொள்வாய். யாருக்குத்தான் தவறு நடக்காமல் இருக்காது? எல்லோருக்கும் தவறுகள் நடக்கத்தான் செய்யும். யாருக்கும் எது எப்போதும் எதுவும் நிரந்தரம் இல்லை. அப்படி இருக்கும்போது நீ மட்டும் ஏன் வாழ்க்கையை நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய்? நீ விரும்பிய ஒன்று உனக்கு கிடைக்கவில்லை என்றாலும் அதற்கான முயற்சியை மேலும் மேலும் அதிகமாக்கிக் கொண்டே போக வேண்டும். அந்த முயற்சியை என்மேல் நம்பிக்கையை வைத்து தொடங்க வேண்டும். நிச்சயம் உனக்கானதை நானே உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். இதோ உன்னுடைய எண்ணம் முழுவதையும் ஒருநிலைப்படுத்தி நம்பிக்கையோடு நீ முயற்சி செய்யும் போது நீ எதிர்பார்த்த அளவுக்கு மேலேயே உன்னுடைய விருப்பத்தை நான் சுலபமாக நிறைவேற்றித் தருவேன். இதோ அந்த நாள் அருகில் வந்துவிட்டது. நீ உன்னுடைய திறமையையும் ஆற்றலையும் வளர்த்து கொண்டால் நிச்சயம் இந்த உலகம் உன்னை பெருமையாய் பறைசாற்றத்தான் செய்யும். பெருமையுடன் உன்னை பார்ப்பார்கள். உனது கெட்ட காலம், ஆபத்து காலம் எல்லாமே இறுதி கட்டத்திற்கு வந்துவிட்டது. இனி எப்போதும் நல்லதையே பெற்று நலமோடு வாழ்வதற்காகத்தான் உன் சாயப்பா நான் உனக்கு துணையாக இருந்து வருகிறேன்.
என் செல்ல பிள்ளைக்கு என்னுடைய உன் என்னுடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் உண்டு. ஆம், இன்றோடு உன் கஷ்டகாலம் எல்லாம் முடிந்து போய் வெற்றி வெற்றியும் சந்தோஷமும் உன்னை தேடி வந்து ஓடி வந்து கொண்டிருக்கிறது. நம்பிக்கையோடு அதை பெற்றுக்கொள்ள காத்திரு என் செல்லமே. உன்னுடைய நம்பிக்கை எந்த அளவுக்கு இருக்க வேண்டுமென்றால் அந்த அளவுக்கு உனக்கானது வேகமாக உன்னை வந்து சேரும். நீ முகம் மலரும் ஒரு சிறு புன் முறுவலுக்கு இந்த உலகத்தையே மாற்ற சக்தி உன் சாயப்பா நிச்சயமாக உனக்கு தருவேன். ஏனென்றால் உன் புன்னகைக்கும் நம்பிக்கைக்கும் அளவு அவ்வளவு பெரிய சக்தி இருக்கிறது. நீ எவ்வளவுதான் மற்றவர்களுக்கு தானம் கொடுத்தாலும் நீ மற்றவர்களுக்கு காட்ட வேண்டியது என்ன தெரியுமா? நிதானம் மட்டும்தான். உன்னை பற்றி மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை விட எவ்வளவு நிதானமாக இருந்தியோ அதை பொறுத்துத்தான் உன்னை சுற்றி உள்ளவங்களோட அன்பு உனக்கு எப்போதுமே கிடைக்கும். பதட்டப்படக்கூடாது, அவசரப்படக்கூடாது, உடனே எந்த இடத்திலும் கண்ணீர் வடித்து விடக்கூடாது. உன் கஷ்டங்கள் ஏதாவது தவறு நேர்ந்து விட்டால் உடனே அழுவதோ புலம்புவதோ தலையில் கை வைத்து உட்காருவதோ நிச்சயமாக இருக்கவே இருக்கக்கூடாது. அந்த இடத்தில்தான் உனது தைரியமும் நிதானமும் தேவைப்படுகிறது. நிதானம், பொறுமை, நம்பிக்கை இவையெல்லாம் இருந்தால் அந்த இடத்தில் நீ சுலபமாக சமாளித்து வெளியே வந்து விடுவாய். எப்போது மற்றவங்களை பற்றி நீ தெரிந்துக்கவும் விரும்ப வேண்டாம். அவர்கள் இப்படி இருப்பார்களா, இவர்கள் என்னை ஏதாவது பேசி விடுகிறார்களா, மற்றவர்களுக்காண்டி நீ வாழ தேவையில்லை, உனக்காக நீ வாழ வேண்டும். அதேபோல் எந்த விஷயத்தையும் மற்றவர்களிடம் பகிரவும் வேண்டாம், மற்றவர்களிடம் சொல்லவும் வேண்டாம். ஏனென்றால் உன்னுடைய சந்தோஷம், உன்னுடைய கஷ்டமான சூழ்நிலையை அவர்கள் சந்தோஷத்துடன் ஏற்றுக்கொண்டு உன்னை மனதார வருத்தம் தெரிவ தெரிவிப்பது போல் தெரிவித்து நீ அங்கு சென்றவுடன் ஆஹா இவனுக்கு இவ்வளவு கஷ்டமா என்று மனதார சந்தோஷம் அடைவார்கள். ஆகையால் தான் யாரிடமும் பகிர வேண்டாம் உன்னுடைய கஷ்டத்தையும். சந்தோஷத்தை என்னிடம் பகிர்ந்து கொள், சந்தோ கஷ்டத்தையும் என்னிடம் பகிர்ந்து கொள். உன் சாயப்பா நான் பார்த்து கொள்கிறேன். ஆம் செல்லமே, உனக்காக நான் இருக்கிறேன். என் வார்த்தைகளை செவி கொடுத்து கேட்டதற்கு நன்றி. உனக்கானது நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.